வாழ்க வளமுடன், நேர்மையாக இரு. இன்றைக்கி இலவசம், இந்த இலவசம் வந்து நாட்டில் எவ்வளவு பேரழிவை சந்திக்குது தெரியுமா? இதை வந்து நம்ம உணராத நம்ம மக்கள், அதிலும் குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் இலவசம் இலவசம் என்று இலவசம் எப்படி தருவாங்க, எப்படி தருவாங்க? அவங்க வீட்டிலேருந்து சொத்தை தருவாங்களா, அவங்க பரம்பரை சொத்தை தருவாங்களா அப்படின்னு யாரும் யோசிக்கிறதில்லை. யார் சொல்கிறாங்க, எப்படி தருவாங்க, அது யோசிக்கிறதே இல்லை. இலவசம் பண்ணி மக்கள் தலையாட்டி பொம்மை மாரி, தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாரி தலையாட்டிடுது. இன்றைக்கி நான் எதை எடுத்தாலும் பாருங்கள், இலவசம். ஒரு சவுளி கடையில் போய் ஒரு 1000 ரூபாய்க்கு துணி எடுத்தால் ஒரு பக்கெட் இலவசமாக. அப்போ மக்கள் என்ன செய்யுது? இலவசம். எப்படி அந்த இலவசம் தருவாங்க? இலவசம் பொருள் எப்படி வரும்? அவங்க பரம்பரை சொத்துலேருந்து கொடுப்பாங்களா? அந்த பொருள் கொடுக்குற இலவச பொருள் எப்படி இருக்குது? நம்ம வாங்குகிற பொருளுக்கும் நம்ம கொடுக்குற காசுக்கும் சரியான முறையில் இருக்கா? அதை யாரும் யோசிக்கிறதில்லை. இலவசம் பண்ணி போய் மக்கள் விழுந்துடுது. இன்றைக்கி நாடு இன்றைக்கி நாசமாக போகிறதுக்கு காரணமே இந்த இலவசம். எதை சொன்னாலும் மக்கள் நம்புகிற மக்கள். ஏனென்றா நம்மளை வந்து ரத்தத்தை உரியன்னு முடிவு பண்ணிட்டாங்க நம்ம தமிழ்நாட்டு மக்களை. இன்றைக்கி இந்த இலவசம் கொடுத்தா எப்படி கொடுப்பாங்க? ஒவ்வொரு பொருளும் இலவசம் சொல்கிறதுக்கு போத எப்படி விலைவாசி இருக்குது, அந்த இலவசம் சொன்ன பின்னாடி ஒவ்வொரு பொருள் எப்படி கூடுது, அதெல்லாம் யாரும் யோசிக்கிறே இல்லை. இலவசம் ரேஷன் கடையில் போய் அரிசி வாங்கினோம்டா, அந்த 20 கிலோ அரிசி போடுறாங்கடா, 20 அரிசி நமக்கு வருதா? 13 கிலோ அரிசி கூட வரமாட்டேங்குது. சீனி ஒரு கிலோண்டா ஒரு கிலோ வருதா? 800 கிராம் 700 கிராம் வருது. எல்லாம் இன்றைக்கி ஒவ்வொரு பொருள் வழங்குற பொருள் எந்த பொருளாக இருக்கட்டும் இலவசம்னு சொல்லி மக்களுக்கு எந்த பொருளுமே சரியான முறையில் எதுவும் வந்து யாருக்கும் சேருதில்லை. இப்போ இல்லை, 10-20 வருஷத்துக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு இந்த ரேஷன் கடையில் இப்படி தான் ஊழல் நடக்குது. ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போங்க, எந்த இதுக்காக இருக்கட்டும், நாட்டாம ஆஃபீஸாக இருக்கட்டும், ஒரு தாலுகா ஆஃபீஸாக இருக்கட்டும், ஒரு போலீஸ் ஸ்டேஷனாக இருக்கட்டும், எங்கே போனாலும் பணம் கொடுத்தாத்தான் வேலை நடக்குது. மக்கள் அடித்தளத்திலேருந்து யோசிக்கணும். எப்படி நம்ம வந்து நம்ம மொதல் என்ன செய்கிறோம்? ஓட்டுக்கு காசு வாங்குகிறோம், அதுதான் தவறு. ஓட்டுக்கு காசு வாங்க போய்த்தான் அந்த வட்டி முதலையும் போட்டு நம்ம உதாரணத்துக்கு மேலே கடன் ஆயிடுது. எப்படி நம்ம தமிழ்நாட்டு பேர்லேயே நிறையா கடன் வாங்கிறாங்க. இதெல்லாம் யார் பேரில் விழுகுது? யார் வரி கட்டுறா? எல்லாம் நம்ம தலையில் தான் விழுகுது. ஒரு சிலிண்ட்ரு ஆட்சிக்கு வர்றதுக்கு மொதல் எப்படி இருக்குது, ஒரு ஆட்சிக்கு வந்து முடிகிற மோசம் எப்படி இருக்குது, இதை மக்கள் யாருமே யோசிக்கிறதே இல்லை.
இலவசம்ன்றனி இலவசம் விழுந்துறாங்க. இதுக்கு ஒரு கதை இருக்குது. ஒரு நாட்டில் ஒரு நரி இருந்துச்சான். அங்கே நரியும் செம்பரி ஆடும் தான் அந்த காட்டில். அப்போ நரி ராஜாவாக இருந்து பல இது ஊழல் பண்ணி செஞ்சு ஏமாற்றிக்கே இருந்துச்சான். அப்போ எல்லாம் வெறுத்துக்கே இருந்தாங்களாம், இந்த நரியை தூக்கிடணும், நரி வந்து ஆட்சிக்கு வந்து நம்மளை ரொம்ப சேதாரம் பண்ணுது. திருப்பி ஆட்சிக்கு வர மோசம், அந்த ஆட்சி 5 ஆண்டு முடியும் மோசம், திருப்பி நரி சொல்லிச்சான், மக்களை வந்து எப்படியாச்சும் ஏமாற்றி ஆகணும்ல சொல்லிச்சான், நான் திருப்பி ராஜாவாக வந்தால் உங்களுக்கு அனைவருக்கும் இலவசமாக கம்பளி போர்வை தாரேன் அப்படின்னு சொல்லிடுச்சான். கம்பளி ரோமம் எங்கேருந்து வரும் அது தெரியாத தலையாட்டி செம்பரி ஆடுகள் தலையாட்டி விட்டு சென்றதாம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்படி தான் இன்றைக்கி இலவசம் சொன்னோன்னே நம்ம எதையுமே நினச்சி நம்பி போகிறோம். இலவசம்னு மக்கள் ஓட்டு போட்டுருது. ஆனால் திருப்பி யார் தலையில் விழுது? நம்ம தலையில் விழுந்து மக்கள் யோசிக்கிறதே கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் என்றைக்கு இலவசம் ஒழியுதோ அன்றைக்கி தான் நமக்கு விலைவாசி எல்லாம் கண்ட்ரோலில் இருக்கும், நம்ம நாடு முன்னேறும், நம்மளும் நல்லா இருப்போம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் இலவசம் ஒன்று, ரெண்டாவது ஒயின் ஷாப். இன்றைக்கி நிறையா குடும்ப விதவை பெண்கள் ஆகிறது காரணம் என்ன? இந்த ஒயின் ஷாப்பு. நிறையா குடும்பம் நடுத்தருவில் நிற்க காரணம் என்ன? நிறையா குடும்பம் பிச்சை எடுக்க காரணம் என்ன? இந்த ஒயின் ஷாப்பு தான். நிறையா குடிச்சிட்டு வேலைக்கு போகிற ஆசை குடிச்சிட்டு வந்துடுறாங்க. வீட்டில் அப்புறம் எப்படி குடும்பம் நடத்துவாங்க? அதேமாரி இன்றைக்கி இன்னொன்று, வீட்டில் நாட்டில் பிராய்லர் கோழி, இதுவும் நாட்டில் வந்து பேரழிவை சந்தித்து கொண்டு வருகிறது. என்றைக்கு இது ரெண்டும் ஒழியுதோ, இலவசம், ஒயின் ஷாப்பு, பிராய்லர் கோழி ஒழியுதோ அன்றைக்கி தமிழ்நாடு நல்லாயிருக்கும், நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மணி.